என்னங்க சார்?
இல்லடா மச்சான், ஃபோன் பண்ணலான் தான் இருந்தேன். ஆனா
ஆனா
இங்கே கொஞ்சம் பிரச்சனை போய்கிட்டு இருந்ததுடா, அதனால தான்.
என்னாச்சுடா? ஏதாவது பிரச்சனையா? நான் வேணா கிளம்பி வரட்டுமா? ஆமா, இப்போ நீ எங்கடா தங்கியிருக்க? சேஃபா இருக்கியா இல்லையா?
டேய் டேய், நீ பதறாதடா, நான் சேஃபாக தான் இருக்கேன். மைத்திலி வீட்லேயே எனக்கு டிரைவர் வேலை கிடச்சிருக்கு. அதுவும் மைத்திலிக்கு டிரைவர். அது மட்டும் இல்லை, அவங்க பெரியப்பா அவங்க வீட்லேயே எனக்கு ஒரு வீடு கொடுத்து தங்க சொல்லியிருக்காரு. அதனால நான் சேஃப் தான்டா மச்சான்.
பாரா, பரவாயில்லையே. அப்போ வேற என்ன பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லைடா மச்சான், இங்கே பாண்டின்னு ஒரு டிரைவர் வேலை பார்க்குறாரு. அவங்க மச்சானுக்கு தான் கார் டிரைவர் வேலை வேணும்னு மைத்திலி பெரியப்பா கிட்ட கேட்டிருப்பார் போல. நான் அந்த டைமில் மைத்திலியை பார்க்க போனேன். அந்த டைமில் மைத்திலியோட பெரியப்பா என்னை பார்த்து, நீங்கள் தான் பாண்டியோட மச்சான் குணாவான்னு கேட்டார். நானும் இதான் சரி சாக்குன்னு ஆமான்னு சொல்லிட்டேன். இந்த விஷயம் பாண்டிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால ஐயா கிட்ட உன்னை மாட்டி தரேன்னு போனாரு. அதான் பயமா இருக்குடா, என்ன நடக்க போதோ தெரியல. ஆனா பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன்.
வேற எதுவும் பெரிய பிரச்சனை இல்லைல்லடா? அப்புறம் மைதிலி உன்கிட்ட லவ் சொல்லிட்டாங்களா? சொல்லு மச்சான்.
ம், சொல்லிட்டாடா. நான் ஊருக்கு கூப்பிட்டதுக்கு எங்கள் பெரியம்மாக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே நான் கையோட உன் கூடயே வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. அது வரைக்கும் நான் மலேசியாவில் அவள் வீட்டில் டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டே அவளையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
டேய் மச்சான், கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா. சிஸ்டருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்னேன்னு சொல்லிடு, சரியா?
தேங்க்ஸ்டா மச்சான், கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
அப்புறம் என்ன, சரவணாவை கையிலே பிடிக்க முடியாது. இனிமே ஒரே ரொமான்ஸ் தான், ஒரே ஹக்கிங் தான், ஒரே கிஸ்ஸிங் தான். இனிமே சரவணா காட்டுல மழை தான். இனிமே ஐயா கால் அடிச்சா கூட எடுக்க மாட்டீங்க. என்ன நடந்தாலும் ஃபீல் பண்ணாத மச்சான், அது வாட்டுக்கு நடக்கிறது நடக்கட்டும். நீ வாட்டுக்கு சந்தோஷமா இரு, சரியா? நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. எதனா ஒரு பிரச்சனை வந்தா கண்டிப்பா நாங்க வந்து உனக்கு துணையா நிப்போம், சரியா?
கண்டிப்பாடா. மைத்திலியும் என் மேலே உயிரே வச்சிருக்காடா. கண்டிப்பாக அவள் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த டைரி மட்டும் என்கிட்ட கிடைக்கலனா அவளோட மனசு எனக்கு தெரிஞ்சிருக்காது. நான் அவளை மிஸ் பண்ணியிருப்பேன். அவளோட உண்மையான அன்பு எனக்கு தெரியாமையே போயிருக்கும். இதுக்கு நான் கண்மணிக்கு தான் thanks சொல்லணும். நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டா மச்சான். இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரியாதுடா. நான் என்னோட மைத்திலியை கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டியாக தான் நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு வருவேன். அது வரைக்கும் நான் அங்கே வரவே மாட்டேன். இனிமே அவளை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுடா.
ஆமாம் மச்சான், நீ சொல்கிறது சரிதான். நீ வரும்போது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணியே கூட்டிட்டு வா. இங்கே உள்ள சுச்சுவேஷனும் சரியில்லை. அதனால நீ சொல்கிறது தான் சரி.
யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கான்?
சரி சரவணா, சாப்பிட்டியா?
ஐ, சரணா கூட பேசுகிறானா? நம்மளும் ஃபோன் வாங்கி பேசுவோம்.
ம், சாப்பிட்டேன் மச்சான். நீ சாப்பிட்டியா? நிவ்யா எங்க? நிவ்யா கிட்ட ஃபோன் கொடு. நிவ்யா கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லணும்.
ஆ ஆ நிவ்யாவா? அவளாம் இல்லை இங்கே. நான் வெளியில் வந்திருக்கேன். அவகிட்ட பேசணும்னா நீ அவளோட ஃபோன் நம்பரில் பேசு.
அடப்பாவி, பக்கத்தில் வச்சுக்கிட்டே போய் சொல்கிறானே.
சரி மச்சான், பாய். நான் வீட்டுக்கு போயிட்டு தூங்கணும், டைம் ஆச்சு. காலைல பேசுகிறேன்.
வீட்டில் இருந்துக்கிட்டே வெளியில் இருக்கேன்னு போய் சொல்கிறான்.
ஓகேடா மச்சான், குட் நைட். காலைல பேசலாம். சரி, நீயே நிவ்யா கிட்ட சொல்லிடு சரியா? அவளும் கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆ ஓகே மச்சான், கண்டிப்பாக சொல்லிடுறேன். பாய்.
இப்போ எதுக்குடா போய் சொன்ன? நான் உன் பக்கத்தில் தான் நிற்கிறேன். வீட்டில் இருந்துக்கிட்டே ஏன் வெளியில் இருக்கேன்னு போய் சொன்னேன்? சொல்லு இப்போ எனக்கு. என் கூட பேச மாட்டியா? இன்னும் என் மேலே இருக்க கோபம் உனக்கு போகலையா? அப்படி என்னடா நான் பண்ணேன்?
தள்ளு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்.
பாவம், என் முகமே சரியில்லை. இப்போ இவன் கோபத்தை எப்படி தான் சரி பண்ணுறது? எப்படியாச்சும் காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்கணும். சரி, போய் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு கதவை மூடிட்டு வருவோம்.
சோகமாக இருக்கிற மாதிரி உட்காருவோம். என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம். நம்ம கோவத்தை போக்க எப்படிலாம் சமாதானம் பண்ணுறான்னு பார்ப்போம். வரட்டும் வரட்டும், வந்துட்டா வந்துட்டா, என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம்.
ஐயோ, ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கானே. இவனை நான் எப்படி சமாதானப்படுத்துறது? டேய் சாரிடா. ஏ புருஷா, என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் நீ மன்னிச்சிருடா. இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன். பாவண்டா அவன் அன்னைக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது நான் எப்படி அவனை பாதியிலே விட்டுட்டு வர முடியும்? அதுக்காக தாண்டா கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அவனுக்கு இதெல்லாம் தப்புன்னு எடுத்து சொல்லிட்டு இருந்தேன்டா. சாரி புருஷா, சாப்பிடவாடா. எனக்கும் வயிறு பசிக்குது. உன்னால் நானும் சாப்பிடாம இருக்கேன்.
எனக்காக யாரும் சாப்பிடாமலாம் இருக்க வேணாம். சாப்பிட்டுட்டு போய் படுக்கலாம். யார் கூடயும் நான் பேச தயாரா இல்லை.
இப்போ நான் என்ன பண்ணால் நீ என் மேலே இருக்க கோவம் உனக்கு போகும்? நான் வேணா உன் காலில் விழுகட்டுமா? Sorry sorry sorry
என் பொண்டாட்டி என்ன செஞ்சாலும் அழுகுதாயா. அடி பைத்தியக்காரி, உன் கூட என்னால் பேசாம இருக்க முடியுமாடி லூசு. பார்க்க பாவமாக தான் இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல. இன்னும் என்னதான் பண்றான்னு பார்ப்போம்.
சாரி புருஷா, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். என் கூட பேசுடா. உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டும் என் மேலே உனக்கு கோவம் போகலையா? சரி சொல்லு, இப்போ நான் என்ன செய்யட்டும்? வேணும்னா எனக்கு முத்தம் கொடுத்துக்கோ.
நான் கோவமா இருக்கிற மாதிரி நடிக்கும் போது தான் இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்கணுமா?
கண்ணா கெத்து கெத்து, அப்படியே கெத்தை மெயின்டைன் பண்ணு.
முத்தம் கொடுத்துக்கோடா. என்ன புருஷா, நான் என்ன பண்ண உனக்கு கோபம் போகும்? வாயை திறந்து சொல்லு. சாரிடா, I love you புருஷா. இனிமே நான் அவன்கிட்ட பேச மாட்டேன். சாரிடா. உனக்கு என்னை பார்த்தா பாவமாக தெரியலையா? நான் இத்தனை சாரி சொல்கிறேன்ல, வாயில் கொலக்கட்டையை வச்சுருக்கேன், வாய் திறந்து ஏதாச்சும் சொல்ல.
ஆமாம், நான் கொலக்கட்டை தான் வச்சுருக்கேன். உனக்கு ரெண்டு வேணுமா?
டேய் புருஷா சாரிடா, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் இவ்வளோ சொல்லி உனக்கு என் மேலே இருக்க கோவம் போகலைல்ல? போடா, இனிமேல் நீயே வந்து பேசினாலும் நான் பேச மாட்டேன். நானும் இனிமேல் சாப்பிட போகிறதில்ல. Good night. இனிமேல் நீ கெஞ்சினாலும் கதறினாலும் நான் உன் கூட பேச மாட்டேன். போ.
ஐயோ ஐயோ, என் செல்ல பொண்டாட்டி. இன்னும் ஒரு நாளைக்கு மெயின்டைன் பண்ணுவோம், என்னதான் செய்யறேன்னு பார்ப்போம்.
உன்னை விட பயங்கர கோவக்காரி நான், தெரியும்ல?
பேசிடுவோமா? வேண்டாம் வேண்டாம், இன்னும் ஒரு நாள் தானே, என்னதான் பண்றான்னு பார்ப்போம். குட் நைட் பொண்டாட்டி.
சின்னம்மா உள்ளே வரலாங்களா? வாங்க பாண்டி அங்கிள். அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா. இனிமே இது மாதிரி தப்பு நான் செய்ய மாட்டேம்மா. ஐயா கிட்ட மட்டும் இந்த உண்மையை சொல்லிடாதீங்கம்மா, என்னை வேலை விட்டே தூக்கிடுவாரு. நான் இந்த உண்மையை எங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னா நீ டிரைவரை பற்றி பெரியப்பா கிட்ட எதையும் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக சொல்ல மாட்டேம்மா. ஆமாம், அந்த டிரைவருக்கு ஏம்மா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள்? அவன் யாருன்னு தெரியல, என் மச்சான்னு போய் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். ஒருவேளை இந்த வீட்டில் இருக்க ஏதாவது பொருளை திருடிட்டு போக கூட வந்திருக்கலாம்லம்மா. நம்ம வீட்டில் இருக்க பொருள் காணாமல் போகக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல தாம்மா நான் கோவப்பட்டேன். உங்களுக்கு நம்ம வீட்டு மேலே அவ்வளோ அக்கறையோ? ஆமாம்மா, ஐயா மேலேயும் நம்ம வீட்டு மேலேயும் எனக்கு நிறைய அக்கறை இருக்குது. அதான் பார்த்தேனே எவ்வளோ அக்கறையாக நீங்கள் இருந்தீங்கன்னு. இந்த கையில் தம்மு, இந்த கையில் பியரு, வேறு லெவலில் உட்காந்துருந்தீங்க. அது ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டேம்மா, ரொம்ப ரொம்ப சாரிம்மா. அந்த டிரைவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவர் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். அதே மாதிரி ஐயா கிட்ட என்னோட விஷயத்தையும் சொல்லிடாதீங்க. நான் வரேம்மா. திமிர் பிடிச்சவன் எல்லாத்தையும் வேலைக்கு சேர்த்து விட்டுட்டு பாவம் அவங்க சம்பளத்தில் கமிஷன் அடிக்கிறான். இந்த அழகுல என் சரவணாவை பெரியப்பா கிட்ட மாட்டி விடுவானாம்ல. ஜானுக்கு தான் நன்றி சொல்லணும். ஜான் மட்டும் இல்லைன்னா இந்த விஷயத்தை எப்படி சமாளிச்சிருப்போனே தெரியல. இப்போ சரவணா என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா? அவனை இனிமேல் பார்க்கவே முடியாதோன்னு நினச்சோம். நல்ல வேளை கடவுளை பார்த்து அவனை நம்ம கூட தங்குற மாதிரி பண்ணிட்டாரு. அதுவும் இல்லாமல் என் மனசில் உள்ள காதல் நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன். இப்போதான் என் மனசு லேசாக இருக்குது. இனிமேல் என்ன பிரச்சனை வந்தாலும் என் சரவணா பார்த்துப்பான். என் பெருமாவோட ஆப்ரேஷன் முடிஞ்ச கையோட நான் அவன் கூட ஊருக்கு போய் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். என்னோட ஆசை அதுதான். என் சரவணா கூட அந்த அழகான கிராமத்தை நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். எனக்கு வேற எந்த ஆடம்பரமும் தேவையில்லை. அவனோட அன்பு இருந்தால் மட்டும் போதும். சரி, நம்ம சரவணா என்ன பண்ணுறான்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஏய், யாரும் மைத்திலி என்ன பண்ணிட்டு இருப்பா? வேற என்ன பண்ணிட்டு இருப்பா? தூங்கிட்டு இருப்பா. அவளை பார்க்கணும் போல இருக்கே. நைஸா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருமா? கதவு மூடுற சத்தம் கேக்குது. ஏ மைத்திலி, நீதானா?
<laughs> நான் தான்.
என்ன தூங்கலையா?
இல்லைடா, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன்.
எனக்கும் இவ்வளோ நேரம் உன்னை பார்க்கணும் போல தான் இருந்துச்சு. சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக நீ ஏன் வந்துட்ட. ஆமா, என்னாச்சு? ஜான் என்ன பிளான் பண்ணா?
சக்ஸஸ்.
என்னன்னு சொல்லு.
ஜான் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருந்தான். பீரை பாண்டி அங்கிள் குடிக்கிற மாதிரியும் நான் அதை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியும் ஒரு ஐடியா சொன்னான். அதே மாதிரி நான் வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஆ, அப்புறம்?
பாண்டி அங்கிள் நான் ஃபோட்டோ எடுக்கிறத பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் பயந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் சின்னம்மா அப்படின்னு சொன்னார். நீ ஐயா கிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொன்னார். நான் உடனே நீங்கள் டிரைவரை பற்றி ஐயா கிட்ட சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருந்தால் தான் நான் உங்களை பற்றி சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். சரிம்மான்னு சொல்லிட்டாரு. அதனால நீ கவலைப்பட வேணாம், சரியா?
செம்ம பிளான். Thanks to John.
ஆமாம் சரவணா, காலைல எழுந்திரிச்சோன்னே ரெண்டு பேரும் சேர்ந்து ஜானுக்கு thanks சொல்லுவோம்.
சரி, இந்த நேரத்தில் என்னைய பார்க்க எதுக்கு வந்தீங்க?
அதான் சொன்னேன்ல, சும்மா பார்த்துட்டு போகலான்னு.
வேற ஒன்றும் கிடையாதா?
என்ன அடி வாங்க போகிற? எங்கள் பெரியப்பா கூப்பிடட்டுமா?
கூப்பிடு, நான் அப்படியே உன்னை தூக்கிட்டு நம்ம ஊருக்கு கிளம்பிடுவேன்ல. நீ ஓகே சொல்ற வரைக்கும் தான் ஐயா கம்முன்னு இருப்பேன். நீயே ஓகே சொல்லிட்ட, அதுக்கப்புறம் நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா உன்னை தூக்கி தோள் மேல போட்டுட்டு நான் வாட்டுக்கு என் ஊருக்கு கிளம்பிட மாட்டேன்.
அடப்பாவி, அவ்வளோ தைரியமா உனக்கு?
அப்புறம் சரவணனா என்ன நினைச்ச நீ? எங்க ஊர்ல கேட்டுப்பாரு, சரவணானா எல்லாரும் பயப்படுவாங்க தெரியுமா?
பார்த்தேன் பார்த்தேன், நீ அன்னைக்கு சென்னைக்கு ட்ரைனிங் போனல, அன்னைக்கு பார்த்தேன் உன்னோட கெத்து என்னன்னு. நீ ஊருக்கு போகும்போது நான் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன்னா, அன்னைக்கு ஒருத்தன் வந்து என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்தான். அந்த டைம் ஏற்கனவே ஒருத்தனை நீ அடிச்சேல என்கிட்ட வம்பு பண்ணான்னு சொல்லி அவன் தான் வந்து என்னை காப்பாற்றினான். என்னடான்னு கேட்டால் சரவணா அண்ணா தான் உங்களை பார்த்துக்க சொல்லியிருக்காருன்னு சொன்னான். நான் இல்லைனாலும் அண்ணியை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொன்னான்.
பார்த்தேல சரவண கெத்த.
ரொம்ப தான். சரி நான் போகிறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் இருக்கலாமே.
பெரியப்பா வந்துடுவாங்க, நான் கிளம்புறேன்.
கொஞ்ச நேரம் இரு Mythili. I love you Mythili.
I love யூடா சரவணா. சரி நான் வரேன், காலையில் பார்க்கலாம். Good night.
Good night.